அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் 6761வது நிகழ்வு துவங்குகிறது. இந்த நிகழ்வு திருமந்திரம். இந்த நிகழ்வு திருமந்திரம் 176வது தொடராக அரங்கேறுகிறது. இந்த இதுல வந்து நம்ம எங்க இருக்கோம்னா 14வது பகுதியான மூன்று வகை சீவன் மாக்கள் அப்படின்ற இடத்துல இருக்கு. இதுல 4வது பகுதியாக நாம் பார்க்கிறோம். 499வது பாடல்ல இருந்து சிந்திக்க இருக்கிறோம் என்று சொல்லி இந்த நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள நம்முடைய மூத்த தமிழ் ஆளுமை தொல்காப்பிய செம்மல் ஐயா அவர்களுக்கும், இணைய மொழியாக இணைந்து பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கும், இணைய இருப்பவர்களுக்கும் வணக்கங்களை வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறேன். 499வது பாடல். விஞ்ஞான விஞ்ஞான கன்மத்தால், விஞ்ஞான கன்மத்தால் மையகம் கூடி அஞ்ஞான கன்மத்தினால் சுவர் யோனி புக்கு எஞ்ஞான மெய் தீண்டி, எஞ்ஞான மெய் தீண்டி இடையிட்டு போய் மெய்ஞானர் ஆகி சிவ மேவல் உண்மையே என்று பேசுகிறார். அதாவது சிவமேவல், சிவமாக மாறுகிறார்கள், இது உண்மை என்று பேசுகிறார். யார் இந்த சிவமாக மாறுகிறார்கள், யார் இந்த சிவநிலையை அடைகிறார்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது மீண்டும் வருவோம். உண்மையே சிவமேவல் உண்மையே, சிவமேவல் உண்மை, சிவமாக அவர்கள் மாறுவது உண்மை. யார் மாறுகிறார்கள்? மெய்ஞானராகி, மெய்ஞானர் ஆகி. மெய்ஞானர் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது உண்மையான ஞானத்தை, அதாவது இந்த உலக இறைவனுடைய தத்துவத்தை உணர்ந்து, இறைவனுடைய தத்துவத்தை உணர்ந்து சிவமாக மாறக்கூடிய ஆன்மாக்கள் இங்கே இருக்கிறார்கள். இது உண்மை, இப்படி நடக்கிறது. இந்த பிறவிகளில் அவர்கள் இறை நிலையை அடைகிறார்கள் என்று யார் பேசுகிறார்னா திருமூலர் பேசுகிறார். சரி, மெய்ஞானர் ஆகி, மெய்ஞானர் ஆகி, அதாவது உண்மையை உணர்ந்து, இறையை உணர்ந்து, அண்ட சராசரங்கள்ல இருக்கக்கூடிய இறை தன்மையை உணர்ந்து, இறைவன் எங்கும் எதிலும் இருக்கிறான் என்பதை உணர்ந்து, இந்த உயிர்களிடம் பாரபட்சம் கிடையாது. அதாவது ஒரு குரங்கு சிறந்தது, ஒரு யானை சிறந்தது, சிங்கம் சிறந்தது, நாய் தாழ்ந்தது அப்படின்றதெல்லாம் கிடையாது. நம்ம விலங்குகளிடையுமே உயிர்களிடமே நம்ம வந்து பாரபட்சம் பார்க்காமல் வாழ வேண்டும் என்றால் மனிதர்களிடமும் பார்க்க கூடாது. அந்த மாதிரியான ஒரு நிலையை நாம் அடைந்து இதுதான் மெய்ஞானராகி, மெய்ஞானர் ஆயிட்டோம்னாலே இறைநிலையை அடைந்து விட்டோம் என்று பொருள். அப்படின்னா மெய்ஞானர் ஆதல் அப்படின்றது சாதாரண ஒரு செயலா? நான் கோயில்களுக்கு சென்று இறைவனை வழிபடுவது உணர்தல் ஆகாது. நான் இறை தேடுதலில் இருக்கிறேன் என்பது உணர்தல் ஆகாது. அப்ப நான் இறை உணர்தல் என்பது பல பல பிறவிகள் கிடைத்து நமக்கு கிடைக்கக்கூடியது. அந்த இடத்துல இப்ப வந்து நம்ம அந்த சூழல்ல நமக்கு அது கிடைக்கும். இதை வந்து பட்டினத்தார் வாழ்க்கையிலிருந்து நம்ம பார்க்கலாம். இப்படி பலருடைய வாழ்க்கை நமக்கு இதை வழிகாட்டுகிறது. இங்க என்ன இருக்கின்றது நமக்கு வழிகாட்டுது. இதுல மூன்று வகை ஆன்மாக்களை பத்தி பேசுறாங்க. மூன்று வகை ஆன்மாக்களை பத்தி பேசும்போது அதுல வந்து யார் யாரை பத்தி பேசுறாங்கன்னா, விஞ்ஞான கலர் அப்படின்னு ஒருத்தங்க, அவங்க ஒரு ஆணவம் உடையவர்கள். இதை போன பாட்டுல பேசியிருப்பாங்க. அடுத்தது விண்கலத்தார் அப்படின்னு ஒருத்தங்க, அவங்க இரண்டு ஆணவம் உடையவர்களாக இருந்தார்கள். மூன்றாவது சகலர். இந்த சகலர் வந்து மூன்று ஆணவம் உடையவர்கள், விண்கலத்தார் ரெண்டு ஆணவம் உடையவர்களாக இங்கே இருந்தாங்க. அப்ப நான் இந்த இடத்துல பார்க்கும்போது முன்னாடி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அந்த ஆணவ மலங்களை விட்டு விலகும் போதுதான் இறைவனை பற்ற முடியும். ஆணவம்ன்றதே மாயை தான். அதாவது ஒரு குழந்தை அழுதுகிட்டு இருக்கு, அதுக்கு என்னன்னா அதுக்கு அந்த விளையாட்டு பொருள் எனக்கு வேணும் அப்படின்னு அழுதுகிட்டு இருக்கு. ஆனா அதுக்கு தெரியாது அது அது போய் அது அது வந்து ஒரு உண்மையான ஒரு நாய் அல்ல, அது உண்மையான இது இல்ல, அது அது வந்து ஒரு நல்ல குவாலிட்டியானது இல்லை, அது கீழே போட்டா உடஞ்சிரும் அப்படின்னு அதுக்கு தெரியாது. ஆனா அந்த குழந்தை மனோபாவத்தை விட்டு வெளியில வந்தாதானே அதை பற்றிய நுணுக்கங்கள், விஞ்ஞான நுணுக்கங்களாவது அதை தெரிஞ்சுக்கும், எப்படி செயல்படுது, அதுனா பொம்மைனா என்ன, அது அது அதற்கும் உண்மையான மனிதர். இப்ப வந்து ஒரு நாய் பொம்மைனா உண்மையான நாய்க்கும் நாய் பொம்மைக்கும் இடையில வித்தியாசம் என்னன்றதா தெரியும்ல. அப்பனா இதை அந்த குழந்தைக்கு போய் இதை முழுசா சொல்ல முடியுமா? சொன்னா அதுக்கு புரிஞ்சுக்குமானா முடியாது. அதுக்கு ஒரு வளர்ச்சி தேவைப்படுகிறது, அதற்கு ஒரு பக்குவம் தேவைப்படுகிறது, அந்த நிலையை அதை அடையணும். அதுக்கப்புறம் இதை சொல்லி உள்வாங்கணும். உள்வாங்குவதை நான் என்ன சொல்றது, ஒரு தேரமாகவே ஒரு படிப்பாகவே வச்சிருக்கிறதை விட, அதை தெரிந்து கொண்டு இருப்பதை விட அதை உணர வேண்டும். எத்தனையோ மருத்துவர்கள் இருக்கிறாங்க, அவங்க புகைப்பிடிக்கிறாங்க. புகைப்பிடிப்பது உடலுக்கு கேடு அப்படின்னு தெரியும். மது அருந்துவது உடலுக்கு கேடு, குடும்பத்துக்கும் கேடுன்னு தெரியும். இருந்தாலும் அவங்க செய்யறாங்க. ஏன் செய்யறாங்க அப்படின்னா அவங்களுக்கு தவறுன்னு தெரியும், ஆனால் அதை உணரவில்லை. அவர்கள் அதை உணர்ந்து விட்டார்கள் என்றால் அதை செய்ய மாட்டாங்க. அதைத்தான் இங்க அந்த அந்த நிலைகளை பற்றி பேசுகிறார். அந்த நிலைகளை பற்றி பேசும்போது அந்த நிலை, அதாவது என்ன சொல்றதுன்னா, நம்ம இதுல வந்து நிறைய நிலைகளை பத்தி சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு கரும்புல இருந்து வரக்கூடிய தேன், ஒரு பூவில் இருந்து வரக்கூடிய தேன், அதாவது நெய், பூ நெய் அப்படின்னு, கரும்பில் இருந்து வரக்கூடிய நெய். இப்படி நம்ம பிரிச்சு எடுக்கும்போது கரும்பிலிருந்தும் வரும், பூவிலிருந்தும் வரும், பாலிலிருந்தும் வரும். ஆனால் அந்த நெய்யாக அந்த இறுதி நிலை கெடாத நிலைக்கு வர வேண்டும் என்றால் இந்த பொருள்கள், இந்த ஆன்மாக்கள் இங்கே அடைய பல துன்பங்களை, பல நிலைகளை கடந்து வர வேண்டும். இதிலே பூ போன்றது எது அப்படின்னா விஞ்ஞானகலர். அவர்கள் ஒரே ஒரு ஆணவத்தை உடையவர்கள். இந்த ஒரே ஒரு ஆணவத்தை உடையவர்கள் அந்த அந்த ஒரு ஆணவத்தை விட்டுட்டா அவங்க இறை நிலையை அடைந்து விடுகிறார்கள். அந்த ஆணவத்தை விட்டுட்டாலே உண்மை நிலையை புரிஞ்சிடும். அதாவது அந்த மெய்ஞானர்களாக மாறி விடுகிறார்கள். இந்த மெய்ஞானர்களாக மாறி அவர்கள் இறையை பற்றி விடுகிறார்கள். இறையை பற்றுவதில் இறை நிலையை அடைந்து விடுகிறார்கள். அடுத்தது அஞ்ஞான அப்படின்னு சொல்லக்கூடிய விண்கலத்தார். விண்கலத்தார் ரெண்டு ஆணவத்தை உடையவர். இந்த ரெண்டு ஆணவத்தை விடும்போது அவங்களுக்கு என்ன தேவைப்படுதுன்னா, இப்ப நீங்க வந்து பால் மாதிரியோ கரும்பு மாதிரியோ, இப்ப பால் ஒரு பூல இருந்து தேன், அங்க தேன் தயாரா இருக்கு, அப்படியே எடுத்துடலாம், உறிஞ்சி எடுத்துடலாம். ஆனா இந்த தேன் கூடு இருக்குல்ல, அந்த தேன் கூடு எல்லாத்தையும் அது வந்து மெய்ஞானர் மாதிரி அங்க ஏற்கனவே அது தயாரிக்கப்பட்ட நிலையில் இருக்கிறது, அதை நம்ம விட்டுடலாம். இப்ப பால்ல இருந்து எடுக்கணும்னா அதை காய்ச்சணும், அதை உரை ஊத்தணும், அதை தயிராக்கணும், தயிரை கடையணும், வெண்ணெயை பிரிச்செடுக்கணும், வெண்ணெயை திரும்ப காய்ச்சணும், அது என்னவாகணும், நெய்யாக பிரித்தெடுக்கப்படுகிறது. அப்புறம் அதோடைய துன்பம் சுடு பண்ணி அதை, அதாவது அந்த பால் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒன்றும் நமக்கு ஒன்றும் பெருசா தெரியறதில்லை. ஆனா அது அடிச்சு கடைஞ்சு அது ஒரு நிலையிலிருந்து அதுல இருந்து அதை பிரிச்சு எடுத்து, அந்த பற்றிலிருந்து அதை பிரிச்சு எடுத்த பிறகுதான் இந்த அழிவில்லாத நிலையை அது பெறுகிறது. கரும்பாக இருந்தால் அதை அடிச்சு அப்படியே பிழிஞ்சு அதை அந்த மிஷின் அந்த இயந்திரத்துக்குள்ள விட்டு சக்கையா மாத்தி அதை அடி அதை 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 நாலஞ்சு வாட்டி போட்டு அந்த சக்கை அப்படின்னா ஒரு அதுல நம்ம ஒரு கரும்பு பால் அப்படின்னு நினைக்கும் போது எளிதா இருக்கு. ஆனா அது நாம் தான் மனிதர்கள் பிறவிகள்ல படாத பாடுபட்டு இந்த துன்பங்கள், அதாவது பல அறிவுரைகள், பல சந்தர்ப்பங்கள் நம்மளை வந்து அடி அடி அடிச்சு அந்த இடத்துல பக்குவத்தை ஏன்டா இந்த துன்பம் வருது, அந்த துன்பம் எதுக்கு வருதுன்னா பக்குவத்தை தருவதற்காக வருகிறது. நான் பூவாக இல்லாத போது, திருஞான சம்பந்தரை போல பூவாக இல்லாத போது பூவாக இருந்தால் அப்பான்னு அழைச்ச உடனே அன்னை வந்தாலே, தோடுடைய செவியனாக அவன் வந்தானே, அவன் வந்துட்டான்ல. அந்த நிலை ஏன் திருநாவுக்கரசருக்கு கிடைக்கல? திருநாவுக்கரசர் கரும்பாக இருந்து விட்டார். கரும்பாக இருந்த அடி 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 81 வயசுல அந்த மனுஷன் படாத பாடுபட்டு 81 வயசுல அந்த மனிதர் என்ன நினைச்சார்? கடவுள் அங்க இருக்கார், கைலாயத்துல இருக்காருன்னு அப்பையும் நம்பினார். அங்க போய் அங்க போறேன்னு சொல்லி உடம்பெல்லாம் காயம், உடம்பெல்லாம் ரத்தம், உடம்ப உருண்டு பிறண்டு எல்லாம் பண்ணி கடைசியில எங்க திருவையாறில் திருக்கையிலை காட்சியை கண்டார். காணாதன கண்டே. அப்பனா இவரும் இறைநிலையை அடைந்தார், திருஞான சம்பந்தரும் இறைநிலையை அடைந்தார். என்ன வேறுபாடு அப்படின்னா, திருமூலர் சொல்லக்கூடியதுல இப்ப அவங்க ஒவ்வொருன்றாக திருஞான சம்பந்தர் இந்த பிறவிலேயே நம்ம ஒரே பிறவியில பெற்று விட்டார் என்பது தவறு. அவர் பல பிறவிகளாக ஒவ்வொரு நிலையை அடைந்து இந்த பிறவியில் அவர் பூவாக பிறந்து இறையினை பற்றினார். ஆனா திருநாவுக்கரசர் இந்த பிறவியிலேயே அடி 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 வாங்கி இரண்டு அவருடைய ஆணவ அந்த இரண்டு ஆணவத்தையும் விட்டு, இரண்டோ மூன்றையும் விட்டு அவர் அந்த நிலை, அதாவது அதைத்தான் இங்க பேசுறாரு, விஞ்ஞான கண்மத்தால் மையகம் கூடி. அதாவது விஞ்ஞானகலர் முற்பிறவியில் செய்த நற்பிறவிகளா, நான் பல பிறவிகளாக நான் தேடி இருக்கிறேன், பல பிறவிகளாக இதை நான் எனக்குள் உள்வாங்கி வருகிறேன், பல பிறவிகளாக இந்த இறைவனை பற்றிட வேண்டும் என்று நான் விரும்பினேன். அதனால் நான் என்னுடைய ஒவ்வொன்றாக, அதாவது கண்மம் மாயையெல்லாம் விட்டுட்டு எங்க வரேன், நான் ஆணவம் மட்டும் இருக்கு, அதையும் விட்டுட்டு நான் என்னவாக மாறுகிறேன்னா மெய் ஞானராகி இறைவனை பற்றினேன். இது திருஞான சம்பந்தராக இருந்து நம்ம பேசுறது. மெய்யகம் கூடி அப்படின்னா அந்த இடத்துல பல பிறவிகள்ல செய்த நல்ல வினைகளால் இந்த பிறவியில என்ன பண்றோம் அப்படின்னா ஒரு உள்ளத்தில் இறைவனை உணர்கிறோம். மையகம் கூடி இறைவனை உள்ளத்திலே உணர்ந்து, இது இதை விட்டுட்டார், முடிச்சிட்டார். கூடிய மெய்ஞானத்தார் ஆகி, கூடி இறைவனை மையகத்தில் நான் மாணிக்கவாசகர் சொல்ற மாதிரி இறைவனை என்ன எனக்குள்ளதான்டா இருக்கான், நான் எங்கேயோ போய் தேடனே, அவன் எனக்குள்ளதானே இருக்கான் அப்படின்றத உணர்ந்து இறைவனை பற்றியவர்கள். இது ஒண்ணு. அடுத்தது அஞ்ஞான கண்மத்தால். இது இரண்டாவது, இரண்டு மலங்களை உடையவர்கள். இந்த இரண்டு மலங்களை உடையவர்கள் என்ன பண்றாங்க, அவங்களும் இறைவனை தேடிதான் ஒரு இதை விட்டு இருக்காங்க, இறைவனை தேடுகிறார்கள். தேடும் போது என்ன ஆயிடுது, அவர்கள் அடுத்த பிறவி பிறக்கும் போது ஒரு இறைவனோடு அடியவர்களாக, இறைவனை அதற்கு உண்டான குடும்பத்தில், அதாவது தேடக்கூடியவர்களுடைய குடும்பத்தை, தேடக்கூடியவர்களுடைய வழிவகையில் பிறக்கிறார்கள். சுவர் யோனி கூடி, அதாவது அவர்களுடைய பரம்பரையில் ஒரு நல்ல குடும்பத்தில் இல்ல அந்த பக்குவத்தை தரக்கூடிய சந்தர்ப்பத்தை வழங்கக்கூடிய இடத்துல அவங்க பிறக்கிறார். கூடி எஞ்ஞானம் மெய் தீண்டி பல பிறவிகளை எடுத்து இடையே இட்டு போய் அந்த இடத்துல அதை ஒவ்வொன்னா விட்டு ஒவ்வொரு மலங்களாக பிரிந்து மலமற்ற நிலையான மெய்ஞானராகி ஆனவ, அதாவது மலங்கள் அற்ற நிலையில் மெய்ஞானராகி சிவமேவல் சிவமாக மாறினார்கள் என்பது உண்மை. இதைத்தான், அதாவது நம்மளுடைய இந்த மலங்களை நாம் எப்போது விடுகிறோமோ, இந்த மூன்று மலங்களை எப்போது நாம் அழிக்கிறோமோ, அது எப்போது நம்மை விட்டு பிரிகிறதோ அப்போது நாம் இறைவனாக மாறிவிடுகிறோம். அதுக்கு இறைவனுடைய அருள், இறைவனுடைய தேவை, அதே நேரத்துல நாம் இறை தேடுதல் இருக்கணும். மீண்டும் அது கோயில் கோயிலாக செல்வதால் கிடைக்காது என்பதை மாணிக்க வாசகரும் பேசுகிறார், நம்முடைய ஓசோவும் பேசுகிறார், அதே செயலை திருமூலரும் பேசுகிறார். அது நமக்குள்ள தேடி நமக்குள்ள இருக்கக்கூடிய இறைவனை நாம் உணர வேண்டியது. அதைத்தான் இங்கேயும் பேசுறாரு. என்ன பேசுறாரு? மையகம் கூடி மனதால் இறைவனை, உள்ளத்தில் இறைவனை உணர்ந்து விஞ்ஞான கன்மத்தால் மையகம் கூடி இறைவனை என்னுடைய உள்ளத்திலே நான் உணர்ந்தால் நான் மெய்ஞானர் ஆவேன். இதுல ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்க என்ன வேணாலும் இருந்துக்கங்க, ஒரு மலம் இருந்தாலும் சரி, ரெண்டு மலம் இருந்தாலும் சரி, மூணு மலம் இருந்தாலும் சரி, இறைவனை பற்ற வேண்டும் என்ற அந்த வேட்கை வந்து நாம் செய்யக்கூடிய அனைத்துமே சித்தம் சிவமானால் செய்வன தவமாகும். இறைவனையே சிந்தித்து, ஏன்னா இந்த உலக வாழ்க்கை பற்றுகள்ல இருந்து நம்ம போயிடுவோம். இறைவனை நான் பற்ற வேண்டும், பற்ற வேண்டும், அதுக்காக நான் செய்யக்கூடிய செயல்கள் என்ன ஆயிடும் அப்படின்னா, நான் எல்லா நேரங்களிலும் அவனை நினைத்து கொண்டே செய்யக்கூடிய செயல்கள் அனைத்தும் அதுவே வேள்வியாக மாறும், அதுவே தவமாக மாறும், அதுவே இறைவனை நம்மிடையே அழைத்து வரும், நாம் இறைநிலையை அடைய அதுவே பயன்படும். அப்ப அந்த மாதிரி சூழ்நிலைகள்ல தான் மிக வேகமாக இறைவனை பற்றியவர்கள்லாம் இருக்காங்க. அவங்களுடைய அந்த எல்லாமே அந்த மனதோடைய தன்மை தானே தவிர, உள்ளத்தோடைய தன்மை தானே தவிர, it's not நம்ம வெளியில இருக்கக்கூடிய ப்ராசஸ் கிடையாது. இறைவன் வெளிப்புறத்தை பார்ப்பதில்லை. நாம் எத்தனை யாகங்கள் செய்தோம், எத்தனை தவம் செய்தோம்ன்றதெல்லாம் பார்க்கறது இல்ல. உள்ளத்தில் நாம் எந்த நிலையில் இருக்கிறோம் என்பதைத்தான் இறைவன் பார்க்கிறான். அதைத்தான் இவர் மையகம் கூடி என்ற அந்த வார்த்தையை பயன்படுத்தி, அந்த நிலையில் மனம் அந்த நிலையில் இருக்க வேண்டும்.
மனம் அந்த நிலையில் இருக்கும் போதுதான் இறைவன் நமக்குள் இருந்து வெளிப்படுவான். அதைத்தான் அவங்க சொல்றாரு என்று சொல்லி அடுத்த பாடல் 500வது பாடல் நாம் வந்து இப்ப சிந்திக்க இருக்கிறோம். ஆணவம் ஆணவம் வந்துற்ற அவித்தா நனவுற்றோர், ஆணவம் வந்துற்ற அவித்தா நனவுற்றோர் காணிய விந்து காணிய விந்துவா நாத சகலாதி நாத சகலாதி ஆணவமாதி அடைந்தோர் அவர் அன்றே, ஆணவமாதி அடைந்தோர் அவரன்றே சேனுயர் சக்தி சிவதத்துவம் ஆமே என்று இங்கே பேசுகிறார். ஒண்ணும் இல்ல, இறைவனை அடைய வேண்டும் என்றால் அது இப்ப நம்ம முன்னாடி பார்த்ததான், ஆணவ கண்ம மாயையை நாம் விட்டாக வேண்டும். சேனு தூரம், சிவசக்தி சிவ தத்துவமாமே. அதாவது ரொம்ப முக்கியமானது ஆணவத்தை விட்டால். சிறிய வயதுல ஒண்ணு எழுதியிருப்பேன், அதாவது நான் என்ற நானை விட்டவர்கள் இறைவனை பற்றுவார்கள். நான் அப்படின்ற அந்த, அதாவது முன்னாடி சொல்லுவாங்க நான் செத்தவர்கள், அதாவது நான் செத்த பிறகு வா அப்படின்னா அந்த நான் அந்த மும்மலங்கள் அழிந்த பிறகு நாம் இறைவனை பற்றிவிடும். உலகம் புரியும் நமக்கு, என்னன்றது புரியும், அது நமக்கு புரிய வேண்டும் என்பதுதான். ஆணவம் வந்துற்று அவித்தா நனவற்றோர். ஒண்ணும் இல்ல, ஆணவத்தை என்ன சொல்றது, வந்துற்ற, அதாவது நம்ம என்ன பாக்குறாங்கன்னா பார்க்கலாம். ஆணவம் வந்துற்ற, அதாவது ஆணவத்தை இந்த மும்மலங்களை தரக்கூடிய குணங்களை, அதை ஏற்கனவே அவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு நிலையை கடந்துடுறாங்க. இப்ப யாரு மெய்ஞானராகவோ இல்ல விஞ்ஞானராகவோ இருக்காங்க, அவங்க ஆணவத்தை அழிக்கணும். அதுக்கு என்ன சொல்றாங்க, இவங்க அதை அவித்து விடுகிறார்கள், மலங்களை அவித்து விடுகிறார். இப்போ ஒரு விதை இருக்கு, இந்த விதையை மண்ணுல போட்டு புதைச்சிட்டீங்கன்னா அதுக்குண்டான சூழ்நிலை வரும்போது அது மீண்டும் முளைத்து விடும். இன்னைக்கு முளைக்கல, நாளைக்கு முளைக்கல, ஒரு வருஷம் முளைக்கல, 5 வருஷம் முளைக்கல, ஆனால் அந்த விதை விதையாகவே இருக்கும். ஒரு சில தாவரங்கள் 16 வருடம் கழித்து மீண்டும் முளைக்கும். அப்பனா அது இருக்கு. ஆனா அதை அவிச்சிட்டு, அந்த விதையை அவிச்சிட்டா அதுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த உயிர் இருக்காம, உயிர் சத்து இல்லாம போயிடும். அதுக்கப்புறம் அது தன்னுடைய, அதாவது மீண்டும் முளைக்கக்கூடிய தன்மையை இழந்துரும், மீண்டும் அது உயிர்ப்பிக்கக்கூடிய தன்மையை இழந்துரும். அதற்காக இவங்க என்ன சொல்றாங்க, அவித்தோர் தன்னுடைய மலங்களை அவித்து விட்டோம், அவித்தவர்கள் மீண்டும் அந்த ஆணவத்தை தரக்கூடிய செயலை திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க.
நான் அதை விட்டு ஒதுங்கி இருக்கிறேன் என்பது தவறு. என்கிட்ட என்ன இல்லை, ஆணவ கண்ம மாயை என்கிட்ட இல்லை அப்படின்னு இல்லைங்க. அது இப்ப சொல்லுவோம்ல நம்ம, இறை அடியவர்கள் என்ன பண்ணக்கூடாது, கல்யாணம் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது, இறை அடியவர்கள் இதை பேசக்கூடாது, இறை அடியவர்கள் இதை செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லும் போது தப்பு இல்லை. அப்புறம் அதை கடந்து வரணும். நீ கடந்து அது உனக்குள்ள அது அது எந்தவித தாக்கத்தை ஏற்படுத்தாத நிலைக்கு நீ வரணும். அதுக்குதான் இங்க நல்லா பாத்தீங்கன்னா இந்த காமம்ன்றது ரொம்ப ரொம்ப இருக்கிறதுலே ரொம்ப மோசமானது. இப்ப இது காமம்ன்றது நீங்க உடல் சார்ந்ததாகவும் நீங்க வச்சுக்கலாம், ஆசை என்பதை சார்ந்தும் வச்சுக்கலாம். முதல்ல அதை நீங்க கடந்து வந்தாகணும். அதை வந்து கடந்து வருதல் என்பது அதுல இறங்கிதான் வந்தாகணும், கடந்து ஆக வேண்டும். அதை விட்டுட்டு நான் அதுல இறங்கவே மாட்டேன் அப்படின்னு சொன்னா அது நம்ம அழிச்சிக்கும். இஸ்லாம் என்ன சொல்கிறது என்றால், யார் ஒருவன் குழந்தை திருமணம் செய்து குழந்தை பெற்றுக் கொள்ளவில்லையோ அவன் இறையை அடைவதற்கு தகுதியற்றவன் என்று பேசுகிறார். அங்கே குழந்தை திருமணம் செய்து கொள்வதும் குழந்தை பெற்றுக் கொள்வதும் கட்டாயமாக, அப்படி இல்லாதவங்க இறையை அடைவதற்கு தகுதியற்றவர்கள் என்று அந்த மதம் பேசு. உண்மைதானே? உலகம்னா என்னன்னே தெரியல, குடும்பம்னா என்னன்னு தெரியல, பந்தபாசம்னா என்னன்னு தெரியல, நீ சாமியாரா போய் நீ என்ன பண்ண, இறைவனை மட்டும் எப்படி புரிஞ்சுக்குவ அப்படின்றது நம்மளுடைய ஆன்மீகம் பேசு. திருவிளையாடல் புராணத்துல இந்த என்ன சொல்றது, அந்த தருமியோட கதாபாத்திரம். அந்த தருமி அந்த பணம் வேணும்னு ஆசைப்படும். ஏன் பணம் வேணும்னா அவன் திருமணம் செய்து கொள்ள. ஏன் திருமணம் செய்து கொள்ளணும் அப்படின்னா, அவன் ஒரு கோயில்ல அர்ச்சகராக பூசாரியா இருக்கணும். பூசாரியா இருக்கிறதுக்கு முதல் நிலையாக அந்த காலத்திலையும் ஒரு வைக்கப்பட்டது என்னன்னா, அவன் திருமணமானவனாக இருக்க வேண்டும். அப்பதான் அந்த சிலைகளை, அந்த அம்மனுடைய சிலைகள் இல்ல இறைவனுடைய சிலைகளை அவன் கழுவணும். அதாவது நம்ம அபிஷேகம் சொல்றோம், தினமும் கழுவி அதுக்கு அபிஷேகங்கள் செய்து அதற்கு என்ன பண்றாங்க, உடை உடுத்தி அலங்காரங்கள் செய்யணும். அப்பனா அவன் இந்த உலக பந்தங்களை அனுபவித்தவனாக அதை கடந்தவனாக இருக்க வேண்டும் என்று நம்முடைய ஆன்மீகம் பேசுகிறது. அப்படின்னா நீ கடக்காம நீ எப்படி அந்த நிலையில இருக்கலாம் அப்படின்றது இப்ப இந்த காலத்துல நமக்கு, நீ சின்ன சின்ன பசங்களை நீ கோயில்ல வச்சிருக்கியே அப்படின்னா அவர்களுடைய நிலை என்ன ஆகும், அவங்களுக்கு இறையை உணர முடியாதே அவங்களால அப்படின்ற அந்த வருத்தத்தையும் இங்க நம்ம கொடுக்குறோம். அப்படின்னா இவங்க என்ன சொல்றாங்க, சரி நம்ம கோயிலெல்லாம் விட்டுருங்க, நம்மளே உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் நம்மிடையே இருக்கக்கூடிய ஆணவத்தை அதாவது அவித்து விட வேண்டும், பாயில் பண்ணிடணும். ஆணவம் வந்துற்ற அவித்தா நனவுற்றோ, அதாவது அந்த குணத்தை மீண்டும் அவித்தவர்கள் மீண்டும் அதை திரும்பி அதை எது அவங்கள அதை தாக்காது, அவ்வளவுதான், அது முடிஞ்சு போச்சு.
நான் என்ன பண்றேன், நான் ஒரு குழு, ஆன்மீக குழுவோட, நல்ல நான் ஒரு குழுவோட போறேன். எனக்கு ஒரு என்ன சொல்றது, ஒரு பெப்சியோ மிராண்டா ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கணும்னு ஆசையா இருக்கு. அப்ப எங்க அப்பாவோ இல்ல யாரோ சொல்றாங்க, குடிச்சா சளி வந்துரும், குடிக்காதேன்னு சொல்றாங்க. பெரியவங்க சொல்லிட்டாங்களே நான் குடிக்கல, நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த பயணம் முழுக்கும் குடிக்கல, அதனால் எனக்கு அது மேல ஆசை இல்லை என்று பொருளாகல. திரும்ப நான் ஒரு நாள் நான் கடைக்கு போறேன், அதே இடத்துல அந்த மிராண்டா இருக்கு, மிராண்டாவை வாங்கி குடிக்கணும்னு என் மனம் சொல்லும், நான் குடிப்பேன். அப்ப நான் அன்னைக்கு நான் செய்யலையே, அதனால் நான் அதை விட்டு விட்டேனா, அந்த ஆசை எனக்குள்ள இல்லைன்னா கிடையாது. ஆனா உண்மையிலேயே எனக்கு அது உண்மையிலேயே அது எனக்கு பயன்படவில்லை, எனக்கு அது வேண்டாம், அதை குடிச்சு பார்த்தா இந்த இது எனக்கு பிடிக்கலைங்க, இது வேண்டாம் அப்படின்னு நான் சொல்லும் போது எனக்கு அதோடைய உணர்கிறேன். அதை குடிச்சா எனக்கு வந்து சளி வரும், எனக்கு அது சுவாச பிரச்சனைகளை கொடுக்கிறது, அதுல இருக்கக்கூடிய கெமிக்கல், அதை வேதியியல் பொருள் என்னுடைய வயிற்றுக்கு நல்லதில்லை, எனக்கு அது கெடுதல் பண்ண செய்கிறது என்பதை நான் உணர்ந்து விட்டால் திரும்ப கொண்டு வந்து கொடுக்குறாங்க, நாம குடிப்பேனா? குடிக்க மாட்டேன்ல. அது ஃபேண்டாவா இருந்தா, பெப்சியா இருந்தா, மிராண்டாவா இருந்தா எனக்கு வேண்டாம். அப்பனா அந்த அந்த உணர்தல் தான், அதுதான் அவித்தலாக மாறிவிட்டு. அந்த அவித்தவர்கள் திரும்ப அதே அந்த சூழ்நிலையில் வந்தாலும் அவர்கள் அந்த மலத்திற்குள் ஆட்பட மாட்டார்கள். மூன்று மலங்கள் அவரை பற்ற இயலாது. ஏன்னா அவங்க அதை அவித்து விட்டார்கள். அப்படி அவித்தோர் காணிய விந்துவா நாத சகலாதி. அதாவது இதுல என்ன பேசுறாங்க அப்படின்னா, இந்த உலகத்தை உற்பத்தியை செய்யக்கூடியது எது அப்படின்னா, இப்ப முன்னாடி ஆணவத்தை பத்தி பேசினார், இப்ப காமத்தை பற்றி பேசுகிறார். அதாவது நாத விந்து, இதை வந்து நம்ம அருணகிரிநாதருடைய பாடல்ல விந்து சக இது இந்த பாட்டை அவர் எழுதியிருப்பார், இந்த மாதிரி ஒரு பாட்டு எழுதியிருப்பார். அந்த பெண்மையிலே அப்படின்ற இடத்துல அந்த வரும். அந்த இடத்துல நம்ம பார்க்கும்போது இந்த இதுதான் இந்த உலகத்துடைய பற்றுக்கு காரணமாக அமைகிறது, உலகத்துடைய உற்பத்திக்கு காரணமாக அமைகிறது. அவங்க அதை அனுபவித்து அதை கடந்து வந்ததுக்கு அப்புறம் இறையை இது பொய் என்று உணர்ந்ததுக்கு அப்புறம் இறைவனை அவித்த பிறகு அதை மீண்டும் அந்த நிலைக்கு வரமாட்டார்கள். அதனால அதுதான் சொல்றாங்க, இதெல்லாம் உடலோடு சார்ந்தது, உடல் உற்பத்தியை சார்ந்தது. இதையும் அவர்கள் விட்டு விடுவார்கள். அடுத்தது ஆணவ மாதி அடைந்தோ ஓர் அவரன்றோ. அவர்கள் வந்து இந்த ஆணவம், கண்மம், மாயை இதையெல்லாம் உடையவர்கள் இருக்காங்கல்ல, அவங்க இறைவனை எது அந்த நாத விந்து கலாதி உடையவர்கள் மும்மலங்களை உடையவர்களாக இருக்கிறார்கள். அதை விட்டவர்கள் அடுத்தது, அதாவது முதல் ரெண்டு வரி மாயையை மும்மலங்களை விடாதவர்கள், முதல் வரிக்கும் கடைசி வரைக்கும் வராங்க. அப்படி விட்டவர்கள் சேனூர் சக்தி சிவ தத்துவம் ஆனே.
அப்படி அந்த மும்மலங்களை அவித்தோர்கள் என்னவா மாறுறாங்க அப்படின்னா இறை தத்துவத்தை அடைகிறார்கள். அதை விடாதவர்களுக்கு இறைநிலை தூரம். சேனு சேன் சேன் அப்படின்னா தூரம், சேனுயர் அப்படின்றாங்க. தூரமாக இருக்கிற சிவசக்தி தத்துவம் அவர்களுக்கு தூரமாக இருக்கிறது. யாருக்கு அது கிட்டக்க இருக்கு அப்படின்னா அந்த ஆன மும்மலங்களை அவித்தவர்களுக்கு சிவசக்தியை தத்துவத்தை அடைவது எளிதாக இருக்கிறது என்று இங்கே திருமூலர் பேசுகிறார் என்று சொல்லி இந்த 500வது பாடல் நம்ம இதை நிறைவு செய்கிறோம். அடுத்த இதுல 15வது இதெல்லாம் பாத்திரம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதை நம்ம அடுத்த நிலையில அடுத்த சூழல்ல நம்ம பார்ப்போம் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியில் இணைந்திருக்கக்கூடிய நம்முடைய தொல்காப்பிய செம்மல் ஐயா அவர்களை அழைக்கிறேன். ஐயா வாங்க.
நாத விந்து கலாதி நமோ நமோ வேத மந்திர சுரூபா நமோ நமோ. இதுதான் அருணகிரிநாதர் சொல்றது. இது எல்லாருக்கும் வாய்க்காது.
நாதவிந்த் கலாப மயிலே அப்படின்னு ஒரு பாட்டு வரும்.
அது அது இது வந்து அவரு நேரடியா
அவரு அந்த பெண் இதுல இருக்கும்போது அந்த பாட்டு வரும். அது
இது வந்து நேரடியா வந்து இந்த நாத விந்து கலாதி நமோ நமோ வேத மந்திர சுரூபான்னு முருகனை போது சொல்லும்போது அவன் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவன், நான் இந்த வடிவே இதெல்லாம் கொடுக்குறான்னு சொல்லுவாரு. இது வந்து நம்ம இது வந்து இந்த சகலராக தான் நாம எண்ணுகிறோம். சகலர்னா இந்த மும்மலங்களையும் உடையவர்கள் தான். பிரளயா கலர்னா ரெண்டு மதங்கள் மட்டும் உடையவங்க. விஞ்ஞான கலர்னு ஒரே ஒரு மதம் உடையவர். அவங்களாலதான் எளிமையா, ஏன்னா அதையும் அவங்க விட்டுருவாங்கன்றதா சொல்றாரு. இது நம்மளால வந்து சினமடங்க கற்றாலும் சித்தியெல்லாம் பெற்றாலும் மனமடங்க கல்லார்க்கு வாயே பராபரம் என்பார். அதாவது சினமிறக்க கத்தாலும் சித்தியெல்லாம் பெற்றாலும் மனமிறக்க கல்லார்க்கு வாயே. மனம் ஒடுங்கி போச்சுன்னா எல்லாம் ஒடுங்க, ஆனா மனம் ஒடுங்க மாட்டேங்குது. நம்ம மனம் அதாவது இது வந்து எவ்வளவு மோசமானதுன்னா மனம் அதாவது எந்த எல்லாத்தோட வேகமானது மனம். இங்க இருக்கு திடீர்னு வந்து வேற இடத்துக்கு போகும். அந்த வந்து இந்த மனத்தை அடக்கிற மந்திரம் ஒடுக்கி நிலை பெற்ற உத்தமர் உள்ளன்வார் திருமூலர். நடுங்குவதும் இல்லை நமனங்குவது இரர் பலர் ஆகிய காரணம் நோற்பார் சிரண்டர் பலர் நோலாதவற்றர் வள்ளுவர். நமக்கு இந்த மூணு இதுல இந்த மூணு நமக்கு இந்த காமம் வெகுளி மயக்கம் இவை மூன்றன் நாமம் கிடக்கெடும் நோயினார் வள்ளுவர். இதெல்லாம் இருக்கிற வரைக்கும் நாம் சகலராகத்தான் இருப்போம். இந்த சகலர் அடுத்து பிரளய கலர் ரெண்டே ரெண்டு விடுவாங்க. அவங்கள கொஞ்சம் தேர்னாங்க. விஞ்ஞான கலர் ரொம்ப எளிமையா விட்டுடுவாங்கன்றதான் சொல்றாரு. அப்படி விட்டால் நமக்கு பேருக்கு இறைவனோடு அந்த இறை அனுபவத்தை பெறுகின்ற பேரு கிடைக்கும் என்கிறார் திருமூலர். அவங்க கொண்டாந்து நிறுத்துறாரு. விஞ்ஞான கலருக்கு அந்த தகுதி கொண்டு நிறுத்துறாரு. அவர்களும் முயற்சி செய்ய வேண்டும். முயற்சி செய்தால் அவர்கள் அந்த நிலையை அடைவார்கள் என்பார். இது நமக்கு வந்து எந்த அளவுக்கு சாத்தியப்படும் தெரியல. நம்ம வந்து அது அதுல வரும். எதுல நம்ம அந்தாண்ட பக்கம் வைணவத்துக்கு போனீங்கன்னா நம்மாழ்வார் அற்றது பற்றனில் உற்றது வீடுன்றுவார். அப்ப உனக்கு பற்றே விட்டு போச்சுன்னா உனக்கு வீடு வந்துட்டான்றார். நம்மால பற்றுக பற்றட்டான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கின்றார் நம்ம திருவள்ளுவர். எங்க விட்டோம்? நம்ம எங்கேயும் விடலை. அதனால வந்து நமக்கு வந்து இந்த வாய்க்க வேண்டும் என்றால், இந்த தன்மை வாய்க்க வேண்டும் என்றால் இறைவனுடைய அருள் நமக்கு வேண்டும். நாம் அதற்காக முயல்வோம் என்று கூறி இதற்கு பொருத்தமான விளக்கத்தை எடுத்துக்கூறிய திருவாசகருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து நிறைவேற்றுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க, நன்றிங்க ஐயா அவர்களுக்கும் இணைய வழியாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் இறையருள் எப்போதும் நீக்கமற நிறைந்திருக்க இறைவனை வேண்டி இந்த நிகழ்வையும் இன்றைய நிகழ்வையும் நாம் நிறைவு செய்கிறோம். மீண்டும் இறையருளால் நாளை சந்திப்போம். வாலிய செந்தமிழ் திருச்சிற்றம்பலம்.
முருகா.
நன்றி.